அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
என் நிலைய பாருங்கள் அத்தை. உன் மகனோட காலம் எல்லாம் சந்தோஷமா வாழ வேண்டும் என்று எண்ணிருந்தனே, இந்த பாவனுடைய வாழ்க்கையை பாருங்கள் அத்தை.
மருமகளே, அழ வேண்டாம் மருமகளே. மகனே ராஜா, உன்னை பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்து பால் ஊட்டி சீராட்டி தங்க தொட்டில் தாலாட்டி வெள்ளிக்கிண்ணத்தில் அமுது மட்டும் உன்னை எப்படி நான் வளர்த்தனடா? உனக்கு ஒரு திருமணம் செய்து முன் அனுப்பி பின்னர் அழகு பார்க்கலாம் என்று நினைத்தேனே, அதற்குள்ள எப்படிப்பட்ட நிலைமை ஏற்படும் நான் நினைத்தும் பார்க்கலையே அம்மா. கண்ணிலே அன்பிருந்தா தெய்வம் வரும்.
அத்தை,
அன்பிலே அன்பிருந்தால்
என்னங்க
கண்ணிலே அன்பிருந்தா கல்லிலே தெய்வம் வரும். நெஞ்சிலே ஆசை வந்தா நீரிலும் தேனூரும்.
அன்பிலே அன்பிருந்தால்
என்னங்க
ஆண்டவா, இது என்ன சோதனை ஆண்டவா?
நான் கலங்கி நிற்கிறேன் அத்தை.
மகனே,
அத்தை,
நெல்லிலே மணி இருக்கும், நெய்யிலே மனம் இருக்கும். ராஜா, எங்கடா போயிட்டு?
அத்தை,
நெல்லிலே மணி இருக்கும், நெய்யிலே மனம் இருக்கும். பெண்ணாக பிறந்து விட்டா சொல்லாத நினைவிருக்கும், சொல்லாத நினைவிருக்கும்.
அத்தை,
கண்ணிலே அன்பிருந்தா கல்லிலே தெய்வம் வரும்.
என்னங்க அத்தை,
அழாதம்மா.
நான் என்ன பாவத்தை செய்தேனடி அம்மா? நான் கலங்கி நிற்கிறேனே அத்தை.
இல்லையே உன் மனதி, இல்லையோ ஓ நினைவே.
இல்லையே அத்தை. அம்மா,
இல்லையே உன் மனதி, இல்லையோ ஓ நினைவே. பொன்னாளி முகம் இருந்தா கண்ணாடி கேட்டதனே, கண்ணாடி கேட்பதென்ன? கண்ணிலே அன்பிருந்தா கல்லிலே தெய்வம் வரும்.
ஆள் தெய்வம் வரும்.
சொந்தமோ புரியவில்லை, சொல்லவும் மொழியும் இல்லை.
அத்தே அத்தே
சொந்தமோ புரியவில்லை,
சொந்தமோ புரியவில்லை, சொல்லவும் மொழியும் இல்லை. எல்லாமே நீ அறிந்தா இந்நேரம் கேள்வி இல்லை, இந்நேரம் கேள்வி இல்லை. கண்ணிலே அன்பிருந்தா கல்லிலே தெய்வம் வரும்.
இறைவா,
நெஞ்சிலே ஆசை வந்தா நீரிலும் தேனூரும். கண்ணிலே அன்பிருந்தா கல்லிலே தெய்வம்
வரும்.
மருமகளே, அழ வேண்டாமா? எமக்கு எப்படிதான் கண்டிப்பா வரும் அம்மா.
ஆகட்டும் அத்தை.
போகலாமா?
பாருங்கள் அத்தை, எனக்கு துணை.
ஒரு நேரத்திலே என்னிடம் சத்தியத்தை கொடுத்து விட்டு இப்போது வேறு பெண்ணிடம் தாலி கட்டி விட்டாயா? ஒரு காலம் உன்னை வாழ விட மாட்டேன். நான் சாவதற்கு காரணமா இருந்த அத்தனை பேரையும் கொன்று குவித்து விடுவேன். ஆகையால் இந்த உருவத்தை பார்த்தா நீ பயந்து விடுவாய். ஆகையால் என் அழகான உருவத்தை காமிக்கின்றேன், பாரடா நீ. ஏ
டே முத்தழகு, நான் சாகும்போது என்ன சொல்லிவிட்டு செத்தான்? டே முத்துவர்மா, கண்ணி காதலி முத்தழகி, உன்னை தவிர வேற எந்த பெண்ணை நான் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என் கையில் சத்தியம் செய்து விட்டு அந்த சத்தியத்தையே மறந்து விட்டாய் பாவி. என்னை தவிர ஒரு பெண்ணை நீ திருமணம் செய்து கொண்டாய், உன்னை விடுவனா? உன்னை விடவே மாட்டேன். டேய், இப்ப நீ எங்க கொண்டு வந்திருக்கிறேன்? இதுதான் நீ ஆவி உலகம். இப்பொழுது உன்னை நான் என்ன செய்கிறேன் பார். என் வசம் செய்கிறேன், என் வசம் செய்கிறேன், என் வசம் செய்கிறேன், என் வசம் செய்கிறேன். எங்க இருக்கு?
ஏய் முத்தழகி, முத்தழகி, என்ன இது கழுத்துல மாலை, எனக்கு பட்டி வேஷ்டி பட்டு ஷர்ட், என்னாச்சுங்க?
என்னங்க என்னங்க உனக்கு எனக்கு திருமணம் நடந்து விட்டது.
என்ன உனக்கு எனக்கு திருமணம் நடந்து விட்டதா?
மாலை நானே மாத்திக்கிட்டேன். ஆமாங்க.
மாலையை மாற்றி கொண்டாயா?
ஆமா.
என்ன கையில கருத்தில் பா? ஆஹா, இன்று நாம் இருவருக்கு முதலிரவா?
ஆமாங்க.
ஆஹா, அடடாடா, இந்த முதல்வருக்காகத்தான் காத்து கொண்டிருக்கிறேன். பால் கொண்டு வந்து விட்டாயா?
ஆமாங்க.
பால் அவ்வளவு சூடா இருக்கு,
ஆ
மாடு வெயில் நின்றுச்சு.
நீங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது.
நாங்களாம் ஆரணியில் இருக்கிறோங்க.
ஆஹா, அருமையான பால்.
எருமாட்டு பால்
பால் எப்படி இருந்தது?
நீ கொடுத்த பால் நல்லா இல்லாம கூட இருக்குமா?
நிஜமாவ சொல்லுங்க.
அம்மா ரொம்ப டிக்கா இருக்கு.
அருமையா இருந்தது,
என்னங்க
ஏமா பால் ரொம்ப டிக்கா இருக்குதுமா.
மிகவும் சுவையாக இருந்தது. சுவைத்து சுவைத்து சாப்பிட்டேன்.
சாப்பிட்டீங்களா?
ஆமா.
வானத்தில் நிலவை கண்டேன், நிலவில் உன்னை கண்டேன், உன்னில் என்னை கண்டேன், உன் மீது காதல் கொண்டேன்.
ஆஹா, அடடா, ம், அடடா, ஓஹோ,
வானத்திலே ஒரு வெண்ணிலா, அது அதுக்கிருந்தது பெண்ணிலா, காதல் ஒரு கருப்பு நிலா, அது நம் காவியத்தில் வெள்ளை நிலா, உன் வார்த்தையிலே ஒரு வட்டு நிலா, என கலங்க வைக்கிறது தின தினம் இந்த காதல் நிலா.
அப்படியா?
ஆமாங்க.
நாம் நிலவில் இருவரும் சீரும் சிறப்போடு வாழ வேண்டும்.
நிஜமாவா?
ஆமா.
காதல் வைபோகமே நாமும் நன்னாளிலே வானில் ஊர்கோலமா, சோடி கிளிகள் கூடி இணைந்து ஆனந்த பண்பாடுது.
ஏஹே
காதல் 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 வைபோகமே காணும் மின்னாலிலே வானில் ஊர்கோலமா, சோடி கிளிகள்
சேர்ந்து இணைந்து
ஆனந்த கொண்டாட்டமே.
ஏஹே
கோடை காலத்து பெண்கள் குளிரும் பௌர்ணமி திங்கள், வாடை காலத்தில் கூட விளையாடு பூக்கள்.
ஏஹே, அடடடடா,
கோடை காலத்து பெண்கள் குளிரும் பௌர்ணமி திங்கள், வாடை காலத்தில் கூட விளையாடு பூக்கள்.
ஏஹே
பூவிலே உன்னை அணைத்து, பூவிலே உன்னை அணைத்து, கதகதப்பு துடி துடிப்பு, இது கல்யாண பரபரப்பு.
ஏஹே, ஆஹா.
காதல் எண்ணம் என்னென்ன வண்ணம், மலைகள் பொன்னூஞ்சல் மின்னும், வாடை காலத்தில் கூட புது சோகம். எண்ணம் என்னென்ன வண்ணம், மலைகள் பொன்னூஞ்சல் மின்னும், வாடை காலத்தில் கூட புது சோகம் சோகம்.
இளமை. ஓஹோ,
வாழ்ந்தால் உந்தன் மடியில், இல்லையே உந்தன் அருகில், தவம் இருப்பேன் எமை துடிப்பேன் நான் ஏழு ஏழு ஜென்மம் எடுப்பேன்.
அரே அரே
காதல் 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 வைபோகமே.
காதல். ஆஹா, கண்ணி முத்தழகி, நாம் இருவரும் இணை பிரியாமல் ஒற்றுமையோடு சந்தோஷமாக வாழ வேண்டும்.
என்னங்க என்னங்க இவ்வளவுதானே?
ஆமா,
நீ நான் எப்பொழுது பிரிவே கூடாதுங்க.
பிரியவே கூடாது.
பஞ்சனை உனக்காக காத்துக்கிட்டு
அப்படியா? அப்படியா?
புறப்படுங்க புறப்படுங்க போகல.
புறப்படு போகலாம்.
அடே முத்தழகா, உன்னை விடவே மாட்டேன்டா. என் வசமாக நீ இருக்கிறாய். ஆனா வாழ வந்த வயித்துல என்னை துடிக்க துடிக்க சாகடிச்சாங்களே, அவங்கள பழி வாங்காத விட மாட்டேன். என்னை சாகடித்தது யார்? இந்நாட்டு மகாராணி. அதுக்கு உறுதுணையா இருந்தது யார்? இந்நாட்டு தளபதி. இந்நாட்டு தளபதியும் இந்நாட்டு மகாராணியும் நான் பழி வாங்காத விடவே மாட்டேன். வருகிறேன்.